அம்மாக்கு எத்தனை பிள்ளைகள்? 5 பேர். வெளிநாட்டுலேயும் இருக்கணுமா?
ஓ, வெளியில போனே பெற மாட்டேன்.
என்ன சொல்றீங்க? மோசம். ஆ சரி.
வெளிநாட்டுக்கு.
அங்கால பக்கத்தான் ஒரு முள்ளிவாய்க்கால் அளவும் போய் வந்திருக்கேன்.
ம்.
பொங்கல்
பிரதான பஸ் தரிப்பு நிலையம். வெளி மாவட்ட பஸ்ஸுகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்தால் ஒருக்கா தரிச்சு நின்று போகிறது வழமை. பின்னே ஆலயம். இந்த ஆலயத்தின் காட்சி அமைப்புகளை பாருங்க. இந்த ஆலயத்தின் அப்படியே சுற்றாடலை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறது. தம்பியா தங்கச்சியா? ஆ தங்கச்சி என்ன? ஓகே. அண்ணா வாரான்னு தெரிஞ்சு இங்கே தம்பி நிற்கிறார். டாய் இறங்கு. அதில் போகிற மாதிரி தான் இருக்கும் பாதை. பாருங்க.
தக்காளியை வீடுன்ற ஒரு சின்ன தக்காளி சாம்பலாக தான் எல்லா இடமும் போகிறாங்க.
அதுதான் இருக்குது. எத்தனை பிள்ளையா?
ரெண்டு.
1627ஆம் ஆண்டு கட்டின பாடசாலை. நூற்றாண்டில் 200-300 வருடம் காலத்தில் அப்படி கஷ்டமா இருக்கும். பாயம்மா சின்னாக்கள் விளையாடி கொண்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் முன்பள்ளி கட்டிடம் போல அவ்வளவு அழகாக விளையாடி கொண்டிருக்கணும் இந்த மாலை வேளையில. நிறைய ரெஸ்டாரண்ட் வந்திருக்குது பாருங்க. அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் அங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தின் பல பிரதேசத்தில் நிற்கிறேன். பல வைத்தியசாலைக்கு பக்கத்துல நிற்கிறேன். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா பழைய பொறுத்தவரையில யுத்தத்தால நிறைய பாதிக்கப்பட்ட இடம் வந்து பல உங்களுக்கு தெரியும். இதுல வந்து நீண்ட காலமா இந்த முகமாலை முன்னரங்க அந்த யுத்தங்கள்ல வந்து பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள்லாம். ஆனா நிறைய ஆட்கள் வந்து இங்கே இப்ப மீளக்குடியமர்ந்து தங்களோட வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் இங்க இருக்கிறார்கள், வெளிநாடுகள்ல வசிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு அற்புதமான அழகான கிராமம் இந்த பழையில வந்து அப்படி ஒரு இயற்கையான எங்கட யாழ்ப்பாணத்தின் தென்மராட்சியின் ஒத்த ஒரு தரையமைப்பு தாவர அமைப்புகளை பார்க்கலாம். நிறைய கோயில்கள் பாடசாலைகள் எல்லாம் இருக்குது. உங்களோட பழைய கால நினைவுகளை மீட்கிற விதமா இந்த காணொலி இருக்கிற ஞாபகப்படுத்தக்கூடிய இடங்களை காண்பிக்க போறேன். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். தமிழா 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 தமிழ் எந்திரன். இது வந்து பளை பிரதேச வைத்தியசாலைக்கு பக்கத்தால் நான் போய் கொண்டிருக்கிறேன். ஏனையின் வீதியால் பயணித்து கொண்டிருக்கிறேன். அந்த இருமருங்கிலையும் இருக்கிற இயற்கை காட்சிகளை பாருங்கோ. பளை கிராமம் வந்து அப்படி ஒரு அழகான கிராமம். நிறைய மக்கள் வாழ்ந்தவை. இப்போ நிறைய பேர் வெளிநாடுகளில் வசித்து கொண்டிருக்கணும். யுத்தத்தால் கடுமையாக பாதித்த பிரதேசம் என்றாலும் வந்து இப்போ வந்து நல்ல அபிவிருத்தி அடைஞ்ச நிலையில வந்து கொண்டிருக்குது. பாருங்க என்ன மாதிரியான காட்சி அமைப்புகள்னு சொல்லி பாருங்கோ.
இதில் இந்த தொலைத்தொடர்பு கோபுரம் ஒன்று தெரியுது தானே, இதுக்கு அண்மையாகத்தான் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தலைமை அலுவலகம் வந்து இருக்குது. இந்த இடத்துல ஒரு சிறப்பம்சம் என்னென்னு சொன்னால், எல்லா அரசு அலுவலகங்களுமே வந்து ஏனையின் வீதிக்கு அருகாமையில் இருக்கிறதால பொதுமக்களுக்கு ஒரு இலகுவான விடயமாக இருக்கிறது சேவைகளை நாடுறதுக்கு. இங்கால வந்து சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, அதாவது medical officer of health MOH office இருக்குது. அதுக்கு பக்கத்தை வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இதில் ஏனையின் வீதிக்கு நேர அருகாமையில் இருக்குது இரட்டைக்கேணி கண்ணகி அம்பாள் ஆலயம். ஏனையனுக்கு அருகாமையில் இருக்குது. இந்த ஆலயத்துக்கு வந்து போன நினைவுகள் உங்களுக்கு இருக்கலாம். இந்த ஆலயத்தின் திருவிழா காலங்கள் உங்களுக்கு ஞாபகம் வரலாம் இந்த வீடியோ பார்க்க. இப்படியே நாங்கள் ஏனையினால் போக இது வந்து புலோப்பளைக்கு போகிற வீதி. இப்போ நீங்கள் பார்க்குறது இஞ்சால வீதிக்கு இருமருங்கிலேயும் ஒரு அலுவலகங்கள். இது வந்து பிரதேச செயலகம், பழையனுடைய டிஎஸ் ஆஃபீஸில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பேங்க் எல்லாமே இருக்குது இதில். இது வந்து பழையனுடைய பிரதான பஸ் தரிப்பு நிலையம். வெளி மாவட்ட பஸ்ஸுகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்தால் ஒருக்கா தரிச்சு நின்று போகிறது வழமை. பின்னேரம் வந்து பார்க்க நிறைய பயணிகள் இந்த இடத்த வெயிட் பண்ணி கொண்டு இருப்பினும் தங்களோட இடங்களுக்கு போகிறதுக்காக. பழையனுடைய சந்தை பகுதி என்று சொல்லலாம். பழையனுடைய அதாவது நிறைய கடைத்தொகுதிகள் அடங்கிய இடம் வந்து இதுதான். பாருங்க, அதை இருக்கா சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. நிறைய வெளி மாவட்ட பயணிகளுக்கு ஒரு இந்த பஸ் தரிப்பிடம் வந்து இந்த பழையனுடைய பிரதான பஸ் நிலையம் வந்து நிறைய சேவைகளை வழங்கி கொண்டிருக்குது. பாருங்க, பார்க்கவே தெரியுது. இப்படியே நாங்கள் ஏனையினால் போகிக்க இப்போ பழையிலிருந்து இயக்கச்சி பக்கமாக நான் போய் கொண்டிருக்கிறேன். பழையில இருக்கிற புதுசாக வந்திருக்கிற பெட்ரோல் நிரப்பு நிலையம் ஒன்று வந்திருக்குது. இதில் பழையில இருக்கிற திருமண மண்டபம், 2 திருமண மண்டபங்கள் இருக்குது. அதில் இது வந்து ஒன்று முதலாவது, அடுத்தது இந்த மேலே இருக்கிறதும் திருமண மண்டபம் தான். இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் உங்களுக்கு பழையினுடைய சந்தை கட்டிட தொகுதியை காட்டுறதுக்காக இதால் நாங்கள் அப்படியே இடக்கை பக்கம் திரும்பினோம்டா பழையினுடைய சந்தை கட்டிட தொகுதிக்கு போகலாம். அதுக்குள்ளே போனால் நிறைய வியாபாரிகள் இருப்பினும் அதே நேரம் அந்த பழையினுடைய மண் வாசனையை வந்து அந்த இடத்தை அறியக்கூடியது மாதிரி இருக்கும். நிறைய ஒரு வித்தியாசமான சூழலாக இருக்கும். அங்களுடைய மக்களினுடைய வாழ்வியலை பற்றி அங்கே போயிட்டு கதைப்போம்.
இப்போ வந்து நான் பழைய மத்திய பொதுச்சந்தைக்கு நிற்கிறேன். இங்கே இந்த மரக்கறியில் என்ன மாதிரி விலை போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆளு வியாபாரிகளை கேட்டு பார்ப்போம், இந்த மாதிரி விலைகள் போகுதுன்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். எவ்வளோ முருங்கை இப்போ?
முருங்கக்காய் 200 ரூபா, 50 ரூபா 1/4 கிலோ விற்கிறோம். கூடுதலாக இருந்தால் குறைச்சி கொடுக்குறோம்.
ஒரு கிலோ 200 ரூபா படி தான் விற்கிறீங்களா? இந்த 1000 2000 போனது. இதை விட வெங்காயம் போகல,
வெங்காயம் 100 ரூபா 1/4 கிலோ.
1/4 கிலோ 100 ரூபா.
அது ஒரு நாள் 80 விற்கும், 70 விற்கும், 100 விற்கும். பணம் நேரத்தை பொறுத்து.
பைத்தங்காய் விலையா?
இந்த விலை 120
எவ்வளவு கிலோ?
கிலோ.
கிலோ 120.
ஒரு ரூபாய் 200 80 ரூபா ஆகும்.
சந்தைக்குள்ள இவர் நிற்கிறார் சாப்பிட்டு கொண்டு.
இப்போ சந்தையை பார்த்தாச்சு. சந்தைக்கு பின்புறமான வீதியால் நாங்கள் போனால் பளையினுடைய புகையிரத நிலையத்துக்கு போகலாம். அந்த வியூவை நான் உங்களுக்கு இந்த வீதியால் பயணித்து கொண்டு காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் தெரிகிற கட்டடம் தான் புகையிரத நிலையம். இது இந்த பின்பக்கத்தில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இப்போ தண்டவாள கரையால் உங்களுக்கு போய் அந்த வியூவை காட்டுறேன். இது வந்து நாங்கள் அப்படியே போனோம்னா இந்த ரோட் வந்து ஏற போகிறது எங்கேன்னு சொன்னால் பளையினுடைய புலோப்பளைக்கு செல்கிற அந்த வீதி ஏற்கனவே காட்டினேன் தானே, அதோட போய் இந்த வீதி வந்து தொடுக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் அப்படியே புலோப்பளை அந்த வீதியால் போயிட்டு திருப்ப ஏனையின் வீதியில் ஏறிட்டு இந்த போலீஸ் நிலையம் செல்கிற வீதி இருக்குது தானே, இதுக்குள்ளால போனோம்னா நாங்கள் பளையினுடைய போலீஸ் நிலையத்துக்கும் செல்லலாம். அதே நேரம் பொது விளையாட்டரங்கம் கொண்டு இருக்குது, பிரதேச சபையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த விளையாட்டு மைதானத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த விளையாட்டு மைதானம், அது இந்த உட்புறம் எல்லாத்தையும் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இவ புவனேஸ்வரி இங்கே படிக்கிறா 65 வயசு. புவனேஸ்வரி இங்கே 65 வயசு இங்கே படிக்கிறா.
படிக்கிறாவோ?
ஓ.
இப்போ நான் பழையால அப்படியே இந்த இடக்கை பக்கம் திரும்பி போனால் எங்களுடைய வடமராட்சி கிழக்கு மாமுனை சந்தியில் இந்த வீதி வந்து வரும். ஆனால் ஒரு கொஞ்ச தூரத்தில் குடிமனைகள் வந்து இல்லாமல் இருக்கும். இது இப்படியே போனால் பழையனுடைய இரண்டு பிரதான பாடசாலைகளுக்கு செல்கிற வீதியாக இது இருக்குது. நான் இப்படியே போனேன் என்று சொன்னால் இடக்கை பக்கம் திரும்பினால் பழையனுடைய ஒரு பிரைமரி மட்டும் இருக்கிற ஒரு ஆரம்ப பாடசாலைக்கு செல்லலாம்.
அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீதி தான் பளை இந்து ஆரம்ப வித்தியாலயத்துக்கு போகிற வீதி. இதுக்குள்ள போயிட்டு நான் உங்களுக்கு பாடசாலை திறந்திருந்தா காட்டுறேன், அல்லது அந்த வியூவை நீங்கள் பார்க்கலாம். மூடப்பட்டிருக்குது, உள்ளால காட்டுறேன். கிளிநொச்சி மாவட்டத்தின் பளை இந்து ஆரம்ப பாடசாலை. இந்த இடத்துல ஒரு பெயர் சொல்கிற பாடசாலையை இது விளங்குதுன்னு இந்த பிரதேச மக்கள் சொல்லிச்சினோம். இப்படி நான் தொடர்ந்து பயணித்து கொண்டு ஒரு இந்த வீதியால் போக இதுக்குள்ள ஒரு பிரபல்யமான ஆலயம் ஒன்று இருக்குன்னு சொல்லிச்சினோம். நான் இப்போ அந்த இடத்துக்கு தான் போகிறேன். வீடுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்ப நாங்கள் வந்து பல வண்ணாங்கனி பிரதேசத்துல இந்த துர்க்கையம்மன் கோயில் தானே, அதுக்கு போற வழியில வந்து ஒரு அண்ணாவோட கதைக்கிறோம்.
ஆமாம்.
அண்ணா, அந்த பேர் என்ன?
கணேசன்.
கணேசலிங்கம். நீ வெளிநாட்டுல இருந்துட்டு வந்துருவா? எந்த நாடு? சுவிஸ்ல இருந்துட்டு வந்துருக்கீங்க. இல்ல கேட்காம கூடாது, இது தனிப்பட்ட காரணமா இல்ல இங்க லைஃப் நல்ல மண்டு பிடிச்சு வந்திருக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் அங்கே தான் இப்போ வந்து தான் இருக்கிறோம். போய் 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 வாருது.
நான் திரும்ப போடுவீங்க. சரி, வெளிநாட்டுக்கும் இங்கத்தைக்கும் என்ன வித்தியாசம்?
வித்தியாசம் என்ன? கொண்டு அங்கே இருந்தால் காசு இருக்குது, இங்கே காசு இல்லை, அவ்வளோ வித்தியாசம். ஆனால் இங்கே தான் சுதந்திரம், நிம்மதி.
வித்தியாசம் எங்க நிம்மதி?
எப்படி இவங்கட உரப்புற வரும் இல்லையா?
சரி, உங்களோட நீங்க மட்டும்தான் அங்க ரெண்டு உழைச்சு கொண்டிருக்கிறீங்க.
இப்படித்தான் இருந்தாலும் நம்ம நாடு தான்.
இவ குடும்பத்தார் இங்க இருக்கீங்க, இப்ப பார்க்க வந்த நீங்கள் குடும்பமே அங்கதான்.
இல்லை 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 இல்லை, ஃபேமிலியே ஃபுல்லாக அங்கே தான் எல்லாம்.
இது சகோதரங்கள் உங்களோட. நீங்கள் அங்க போனதால இடப்பெயர்வுகளை பற்றி தெரிய சான்ஸ் இல்லை. இங்க வந்து யுத்தங்கள் நடந்ததானே, 2000 ஆண்டு யுத்தம், அதே மாதிரி அதுக்கு பிறகு இங்க தேவைகள் எங்க இடம்பெயர்ந்து போயிருந்தவ?
ஓம் ஓம். இங்கே கூடுதலாக இங்கால விஸ்வநாடு.
விசுவமடு பக்கம் தான், யாழ்ப்பாண பக்கம் வரையில என்ன வரையில தானே மோமாலைக்குள்ள அது ரூட்.
இல்லை இல்லை, அங்கால பக்கம் ஒரே மாவட்டம் எல்லாரும் அங்கால பக்கம் தான். விஸ்வநாடு முள்ளிவாய்க்கால் அளவும் போய் வந்திருக்கணும்.
சரி. ம்
பொங்கல் அளவுக்கும் போய் வந்திருக்கணும்.
ம் இந்த சுவிஸ்ல இருந்து வந்திருக்கிறீர்கள், விலைவாசிகள் இப்ப எப்படி இருக்கு பாக்க இங்க இலங்கையில?
நான் 2002ஆம் ஆண்டு இங்கே வர துவங்கினேன்.
ம்
அப்போதைய பார்க்க இப்போ என்னென்னு சொன்னார், இப்போ 10 ரூபாய் வித்த உப்பு 100 ரூபா.
10 மடங்கு கூடி இருக்கு சில பொருள்கள், 2000தோட ஒப்படைக்க.
2000 ரூபா 10 ரூபா வித்த உப்பு 100 ரூபான்னா மிச்சத்தை பாருங்க.
பழைய பற்றி ஒரு சொல்ல சொல்ல சொன்னா என்ன உங்களுக்கு பிடிச்ச விஷயம்? பழைய அதான் என்ன டக்குன்னு ஏதாவது ஞாபகம் இருந்தானே?
பழையண்டா இங்கே கொடுத்தா தென்னை மரம் தான் முதல். இங்கே தென்னை தான், தென்னை தான்.
தென்னை. பழைய என்ன தென்னை.
இந்த வீதியால் தொடர்ந்து நாங்கள் பயணித்து கொண்டு இருக்க இதுக்குள்ள வந்து வண்ணாங்கேணி பிரதேசத்தில் இருக்கிற ஒரு ஆலயம். அந்த ஆலயம் தான் வண்ணாங்கேணி துர்க்கை அம்மன் ஆலயம். அந்த இடத்தை நோக்கித்தான் நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இந்த ஆலயம் வந்துட்டு பாருங்க. இந்த இடத்துல ஒரு பிரபல்யமான ஆலயம் வண்ணாங்கேணி ஸ்ரீ துர்க்கை அம்பாள் ஆலயம். இந்த ஆலயத்தின் காட்சி அமைப்புகளை பாருங்க. இந்த ஆலயத்தின் அப்படியே சுற்றாடலை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறது பாருங்க. பழைய வழிபாட்டு முறைகள் எல்லாம் இருக்குது. நாகதம்பிரான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு பின்னால் இருக்குது ஒரு அன்னதான மண்டபம் ஒன்று இருக்குது. அதையும் போயிட்டு காட்டுறேன். அந்த பாருங்க, அது யாரோ அவர்களுடைய பெற்றாரின் ஞாபகார்த்தமாக அந்த அன்னதான மண்டபத்தை கட்டியிருக்கணும். இந்த வீடியோவை பார்த்தால் நீங்கள் அவைக்கும் அதை தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவில் அது இருக்குது, காட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி. வேண்ட வாழ்க்கை முறை பாருங்க. ரெண்டு பேர் போயினோம்.
தம்பியா தங்கச்சியா? தங்கச்சி என்ன? ஓகே. வீட்டுக்கு வீடு பனிஸ் வார ஆட்டோ பாருங்க, பாட்டோட வருது. அண்ணா வாரான்னு தெரிஞ்சு இங்கே தம்பி நிற்கிறார். டாய் இறங்கு. அவர் நிற்கட்டும், நாங்கள் போவோம். மிச்ச இடங்களையும் பார்த்து கொண்டு. இந்த வீதிக்கு இருமரங்களையும் இருக்க வீடுகளை பாருங்க. எப்படி வீடு, சட்டப்படி வீடு ஒன்று பார்த்தீங்களா? இந்த பிரதேசத்தில் நிறைய எப்படி வீடுகள் இருக்குது நான் பார்க்க தெரியுது. இப்போ நாங்கள் இந்த மாமுனைக்கு செல்கிற அந்த சந்திக்கு செல்கிற வீதியால் தான் அப்படியே போய் கொண்டிருக்கிறேன். அப்படியே போயிருக்க இடையில ஒரு கோயில் ஒன்று இருக்குன்னு சொன்னவே, இதில் அந்த காட்டுப்பாதைகளால் போகிற மாதிரி தான் இருக்கும் பாதை. பாருங்க, அந்த கோயிலை நோக்கி தான் போகிறோம். இது மயானம். தென்னை மரங்களின் அழகை பார்த்து ரசியுங்கள். எப்படி இருக்கின்றது பளை கிராமம். அந்த கோயில் வந்துட்டுது. அந்த கோவிலை நோக்கி நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். அந்த கோயிலை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் உள்ளுக்கு போயிட்டு. நல்லதொரு சோலையான இடத்துல தான் அந்த கோயில் இருக்குது. நலியாய் என்று நினைக்கிறேன் அந்த இடம். நலியாய் அம்மன் கோவில் என்று நினைக்கிறேன். அங்கே அம்மன் பிள்ளையார் இரண்டு பிரதான தெய்வங்கள் இருக்குது. இந்த உட்புறத்தை பாருங்க எப்படி அழகாக இருக்குதுன்னு சொல்லி நான் உள்ளால போய் காட்டுறேன். அந்த கலர்ஃபுல்லாக இருக்குது, அந்த மாதிரி வடிவாக இருக்குது இந்த ஆலயம். பாருங்க எப்படி அதை செய்யணும்னு சொல்லி. அந்த தேர்கொட்டகையை பாருங்க, ஒரு கிடுகளால் வேயப்பட்டு அந்த மாதிரி இருக்குது. மாடுகள் எல்லாம் மேய்ச்சல் முடிஞ்சு வீடுகளுக்கு போய் கொண்டு இருக்குது. இந்த கிராமிய வாழ்க்கை என்று சொன்னால் அப்படி ஒரு அழகான வாழ்க்கை. பாருங்க ஆட்டுக்குட்டியல் அப்படி. இப்போ நைட் பாக்குக்கு போய் நம்ம வீட்டை இந்த வீடு வீதியின் பேரை பார்த்தால் வித்தியாசமாக இருந்து. இதால் நான் அப்படியே போய் தண்டவாளக்கரையால் போயிட்டு உங்களுக்கு திருப்ப வந்து ஏனையில் ஏறுற வியூவை காட்டுறேன்னு பாருங்கோ. ஒரு கிராமத்துக்குள்ளே போக இப்படியான காட்சி அமைப்புகளோட போய் அந்த கிராமத்தின் மண் வாசனையை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும் என்று நான் நம்புகிறேன். மோட்டார் வண்டியில் பயணித்தாலும் இந்த வியூ வந்து அப்படி அழகாக இருக்குது. எனக்கு பார்க்க அப்படி அழகாக இருக்குது பழைய மண். இப்போ நான் ஏனையின் வீதியால் வந்து இன்னொரு வீதிக்குள்ளே இறங்கிட்டேன். சர்ச்சில் சிரமதானம் செய்து கொண்டிருக்கணும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இது என்ன, இது என்ன இருக்கு?
இது வந்து டியூஷன்.
டியூஷன் நடக்கிறதா? நீங்கள்லாம் நடத்துறீங்களா அல்லது இங்கே படிக்கணுமா?
இல்லை இல்லை, எங்களோட பிள்ளைகளும் இங்கே படிக்கும். இவங்க ரெண்டு பேரும் இங்கே படிக்கும்.
அண்ணா என்ன வேலை செய்றீங்க?
நான் கடையில் வேலை.
கடையில் வேலை செய்றீங்க. பழையில வந்து எப்போ அந்த மீள்குடியேற்றம் அதுன்னு சொல்லி எப்போ ஆட்கள் இங்கே இருக்க வந்தது?
நாங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு 7 வருஷம் இருக்கும்.
ஓ
இப்போ வீடு திட்டம் வந்து கொடுத்தோம்.
ம்
இப்போ தக்காளியை வீடுன்ற ஒரு சின்ன 10 அடி 50 எல்லா இடம்
அதுதான் இருக்கிறீங்களா? எத்தனை பிள்ளையா?
ரெண்டு பேர்.
2 பேர். பழைய பற்றி என்ன விஷயம் பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
என்ன எல்லாமே
பழையதானே உங்களோட சொந்த இடம்?
நாங்கள் ஜக்கச்சிலேருந்து வந்தோம்.
இயக்கச்சியில இருந்து வந்த நீங்களா?
அப்போ இங்கே காணி கொடுத்தாங்க, நாங்கள் இங்கே வந்து
இங்கே வந்திருக்கிறீங்க. சரி, என்ன உங்களோட காய்ச்சதுல சந்தோஷம்.
காணி ம்
போயிட்டு வரோம், வீடியோ வரும் பாருங்க.
சரி.
இப்போ நான் மறுபடியும் இந்த வீதியால் போகிறேன். இந்த கிராமியம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த வீடுகள் வந்து நல்ல வீடுகள் இருந்தாலும் இதை போன்ற குடிசை வீடுகளும் இருக்குது பாருங்க. இந்த பிள்ளை நிற்கிறா. நான் நினைக்கிற நிவைக்கெல்லாம் மழை காலத்தில் அப்படி கஷ்டமாக இருக்கும். பாயம்மா, சின்னாக்கள் விளையாடி கொண்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் முன்பள்ளி கட்டிடம் போல அவ்வளவு அழகாக விளையாடி கொண்டிருக்கணும் இந்த மாலை வேளையில். இப்படியே நான் இப்போ திருப்ப ஏனையின் வீதிக்கு வந்துட்டேன். இதுக்குள்ள ஒரு நாராயணன் கோயில்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் இதில் ஃபேமஸ்ன்னு சொன்னவே. திறந்திருந்தா அதை உள்ளுக்கு போயிட்டு என்ன மாதிரி என்ன காட்டுறேன் அந்த ஆலயத்தை உங்களுக்கு சுற்றாடலை பாருங்க. இந்த ஒழுங்கைகளால் போக அந்த ஆலயம் இருக்குன்னு சொன்னவே பாருங்க. அப்படி ஒரு இயற்கை சூழல்ல ஒரு ரம்யமான இடத்து அந்த ஆலயம் இருக்குது. பூட்டப்பட்டிருக்கிறதால உங்களுக்கு நான் அதை கேட்டுக்கு மேலால தெரிகிற வியூவை உங்களுக்கு காட்டுறேன். இப்படியே இணையினால போய்கொண்டு கேட்க புதிய கடை தொகுதிகள் எல்லாம் வந்திருக்குது. நிறைய ரெஸ்டாரண்ட் வந்திருக்குது பாருங்க. அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். இப்போ நான் வந்து புலோப்பளை வீதிகளால் போக போகிறேன். என்னென்னு சொன்னால் இந்த புலோப்பளைக்குள்ள ஒரு நூற்றாண்டு கடந்த பழைய 1600ஆம் ஆண்டுகள் அளவில் கட்டப்பட்ட ஒரு பாடசாலை இருக்குன்னு சொன்னவே. அதாவது பழைய RCTMS school அங்கே நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறேன்னு பாருங்க. இருக்குது எப்போ கட்டினாண்டு இருக்குது மேலே தெரியும். 1627ஆம் ஆண்டு கட்டின பாடசாலை. நூற்றாண்டு இல்லை 200-300 வருடங்கள் பழமையான ஒரு ஆலயம். அதை பார்த்தாச்சு. மன்னிக்க வேணும் பாடசாலை. இப்போ நாங்கள் வந்து ஒரு கண்ணகை அம்பாள் ஆலயத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இதுவும் பழைய பிரதேசத்தில் எங்களுடைய காற்றாலை இருக்குது தானே, அதுக்கு பக்கத்தை இருக்குது. இந்த சுற்றாடலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஆலயத்தையும் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். காற்றாலை தெரியுது பாருங்க, அதுக்கு கிட்ட இருக்குது இந்த ஆலயம். குளத்தை பாருங்க. இனி மழை காலங்கள் ஆரம்பிச்சா இந்த இடத்தின் அழகே வந்து ஒரு வேற லெவல்ல இருக்கும்னு தான் சொல்ல வேணும். பாருங்க, அப்படியே ஆலயத்தை சுற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று போட்டு விட்றேன் உங்களுக்கு பார்க்குறதுக்காக. பாருங்க, காற்றாலையும் தெரியுது அதுக்குள்ளால. எவ்வளவு அழகான ஆலயம் என்று பாருங்க. அம்மா பழைய என்றாலே அப்படியே ஒரு அழகான கிராமமாக தான் எனக்கு தெரியுது.
இதில் பாருங்க, பழைய காலத்து மாதிரி மட்டையை வந்து வரிஞ்சிருக்குன்னு என்ன அழகா இந்த அம்மாக்கள். கேட்போம், ஒரு இந்த பக்க வேலைக்கு எவ்வளவு மட்டை தேவைப்படும் அம்மா ஒரு சைட்டு?
அங்கேருந்து 2000 மட்டை வெட்டினாங்களும் மிச்சம்.
இது உங்களோட காணியா இல்லை வேலை செய்கிறீங்களா நீங்கள்? கோயிலுக்காக வேலை செய்கிறீங்க? கோயில் காணிக்கு வேலை செய்ய இருக்கணுமா? பனமட்டை வேலி அப்படி ஒரு வடிவாக இருக்கு என்ன? எத்தனை வருஷம் பாவிக்கும்?
3 வருஷம்.
3 வருஷத்தில் திருப்ப கரையான் ஏறிடும். பிறகு பிறகு கெடுப்பீங்க.
அது ஒரு வடிவில்லாம் இருக்குது, நிறைச்சி போயிருக்கு.
ம். இதெல்லாம் வரி எவ்வளோ நேரம்?
அந்த தொங்கல்லேருந்து வரைஞ்சு கொண்டாரோம். அந்த முடக்கு இருக்கல்லோ, அங்கே ஒரு சாப்பாட்டு மண்டபம்
ஓ ரைட் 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 ரைட். ஓமாம்.
அதுலேருந்து பேருந்துங்க அதில் ஒரு டொய்லெட்டுக்கு கூட இப்படி டானா படம் வரைஞ்சி டொய்லெட்டு விட்டு பேருந்து இதில் அப்படி வரைஞ்சி
ம்.
இன்றோட 5 நாள் வரையும்.
5 நாள். அம்மாக்கு எத்தனை பிள்ளைகள்? 5 பேர். வெளிநாட்டுலேயும் இருக்கணுமா?
நான் ஓ வெளியில் போனே பெற மாட்டேன்.
என்ன சொல்கிறீங்க? மோசம். ஆ சரி,
வெளிநாட்டுக்கு
மோசம் போயிடணும்.
ஒரு ஆள் 4 பேர்.
4 பேர் இருக்கணும். சரிங்கம்மா, நன்றி உங்களோட கருத்துக்கு. அப்படியே பல காற்றால மேலால தெரியுது பாருங்க. புலோப்பளையில் இருக்கிற ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் பாருங்க. மரியே வாழ்க. இப்படியே பல பிரதேசத்தின் இந்த வீதியையும் பார்த்து விடுவோம். இது வந்து அரசர் காணின்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளேயும் நிறைய மக்கள் வந்திருக்கணும். வெளிநாடுகள்லேயும் நிறைய ஆட்கள் இருக்கணும். சுவிஸ், கனடா, பிரான்ஸில் நிறைய ஆட்கள் இருக்கணும். இதுக்கு உங்களோட வீடுகள் இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் இந்த காணொலியை அனுப்பி வைங்கோ. இந்த காணொலியை பார்க்குறாங்க நிச்சயமாக லைக் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் லைக் பண்ணிக்க தான் எங்களுக்கு யூடியூப் வந்து இன்னொரு ஆளுக்கு சஜஸ்ட் பண்ணும். உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் பதிவிடுங்கோ. பாருங்க, இப்படியான ஒரு அழகான கிராமிய வாழ்க்கை. வெளிநாடு என்னடா வெளிநாடு என்ற மாதிரி இருக்குது இந்த கிராமத்தின் அப்படியான அழகு. அந்த வகையில் உங்களுக்கு இந்த காணொளி பல பிரதேசத்தை புல்லா சுற்றி காட்டியிருக்கிறேன். பல புலோப்பளை அடங்கிய கிராமங்களை சுற்றி வர காட்டியிருக்கிறேன். அதில் இருக்கிற முக்கியமான சிறப்பம்சங்களை கவர் பண்ணி இருப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏதாவது விடுபட்டிருந்தால் அதை கீழே கொமெண்டில் போட்டுக்கொள்ளுங்க. இந்த காணொளி உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிடிச்ச என்ற கருத்தையும் மறக்காமல் கீழே பதிவு செய்யுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.